கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், மனைவி மக்கள் மார்க்க பற்றுடையவர்களாக இருப்பதற்காக வேண்டி நாம் ஓத வேண்டிய சிறந்த துவாவை பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு இனிமையான வாழ்க்கை என்றால் அது சாலிஹான நபிசா சொன்னாங்க, உலகத்திலே மூன்று விஷயங்கள் சிறப்பாக இருந்தால் அந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒன்றாவது இருக்கக்கூடிய வீடு நமக்கு தேவையான அளவு புழக்கம் உள்ளதாக சிறப்பாக இருக்கணும். ரெண்டாவது சாலிஹான மனைவி. மூணாவது வாகனம். அந்த காலத்தில் ஒட்டகங்க வாகனங்களை வச்சுருப்பாங்க, குதிரை வச்சுருப்பாங்க. அப்போது அதையும் சொன்னாங்க. இப்போ மூன்று விஷயம் முக்கியமான விஷயம். அதில் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு சாலிஹான மனைவி ரொம்ப அவசியமான ஒன்று. கணிதத்துக்குரிய மனைவி என்பது மிகப்பெரிய கிஃப்ட்டு. இறைவன் கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டுகளிலே ஒரு சாலிஹான மனைவி என்பது மிகப்பெரிய கிஃப்ட். ஆகவே நாம் அவர்களுக்கு வேண்டிய செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்ய வேண்டும். பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்ய வேண்டும். ஏன்னு சொன்னால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸக்கும் அஹ்லீக்கும் நாரா. விசுவாசிகளே, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களை மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தாரையும் நம்ம என்ன செய்யணும், உங்களுடைய கடமை. அப்போது அவர்களுக்கும் மார்க்க விஷயங்களை கற்றுக் கொடுத்து மார்க்கத்திலே ஒழுக்க முடியவர்களாக, இந்த சமுதாயத்திலே சிறந்தவர்களாக வளர்ப்பது என்பது உங்களுடைய கடமை. ஆகவே மனைவிக்கும் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கணும், பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த உலக கல்வி கொடுக்கும் பொழுது இது ரெண்டையும் சேர்ந்து கொடுக்குற மாதிரி இதை பார்த்து நீ கொடுக்கணும். அதனால தான் நம்ம கரம்பக்குடியில் எங்கள் ஊரில் மெட்ரிக் மேல்நிலை பள்ளி வைத்திருக்கின்றோம். ஒரே சமயத்தில் உலக கல்வியும் மார்க்க கல்வியும் ரெண்டு பேரும் ஒதுக்கிறோம் அரபிக் குரானுக்காக வேண்டி. இந்த வருஷம் அல்லாஹ் கிருபையில் டென்த்தில் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூறு தொண்ணூற்றி மூணு மார்க் எடுத்து ஆலங்குடி வட்டாரத்திலேயே முதல் மா மதிப்பெண்ணை பெற்ற மாணவர்களாக ஆகிவிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ ஒரே சமயத்தில் மா மார்க்கு கல்வியும் கொடுக்குறோம், உலக கல்வியும் கொடுக்குறோம். சில பேர் சொல்லுவாங்க மார்க் கல்வி கொடுத்தா உலக கல்வியில் குறைஞ்சி போயிடுவான்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் ரெண்டுலேயுமே வெற்றி பெற வெற்றி பெறக்கூடிய பிள்ளைகளாக ஆகிவிட்டாங்க. அது முன்னு முயற்சி செய்தால் முடியாத ஒன்றுமே கிடையாது. இது பெண் பெற்றோருடைய கடமையை நம்ம காலைல வேலை, ஆண்கள் வேலைக்கு போவாங்க, சாயந்தரம் வருவாங்க, அவங்கள வந்து கேர் எடுக்க முடியாது பிள்ளைகளை. அப்போ இது போல் ஸ்தாபனங்களை நம்ம தேடி பிடித்து என்ன செய்யணும், அவர்களை சேர்க்க வேண்டும். அது மாத்திரம் இல்லாமல் எங்கள் ஊரில், எங்கள் பள்ளி பள்ளியில் ஸ்கூலில் மூன்றாம் வகுப்பிலிருந்து ஹெப்ஸு கிளாஸ் வைத்திருக்கின்றோம். மனப்பாடம் செய்யக்கூடிய மூணு மூணு படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு குரானை ஓதக்கூடியதாக தெரிஞ்சால் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து மூணு நாலு அஞ்சுலேயே மூணு வருஷத்துலேயே குரானை மனப்பாடம் செய்யக்கூடிய அந்த பயிற்சியும் கொடுத்து உலகக்கல்வியும் கொடுத்துட்ருக்கோம். ரெண்டும் சேர்த்து அதுக்கு சப்ஜெக்டை பிரித்து கொடுக்குறோம். வெளியிலேருந்து வரக்கூடியவர்களுக்கு இப்போ வெளியிலேருந்து தங்க தங்கி படிக்க ஆசைப்பட்டாங்கன்னு சொன்னால் ஆறாவதுலேருந்து பத்தாம் வகுப்பு வரையிலையும் உள்ள மாணவர்களுக்கு நாம் தங்கும் வசதி ஏற்பாடு செய்து கொடுக்குறோம். ஹெப்ஸோடு அவங்க ஹா ஹாஃபிஸாக வெளியே வரக்கூடிய பாக்கியம் அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே இதையெல்லாம் நாம் மனதில் கொண்டு, ஏன்னா ஹிப்ஸா ஒரு பையனை வந்து ஆலிம், அதாவது ஹாஃபிஸாக குரானை மனநாம் செய்தவனை ஆக்குவது மறுமையிலே பெற்றோர்களுக்கு அல்லா தாலா தங்க கிரீடத்தை தருவதாக சொல்லியிருக்கிறார். மிகப்பெரிய பாக்கியம். எல்லாருக்கும் முன்பாக அல்லாஹ் தங்க, நம்ம உலகத்தில் உள்ள கிரீடம் போல அல்ல, அது அது விலை மதிப்பு மிக்கது, அது உயர்ந்த தரஜாக்களை கொண்டது. அதாவது தங்க கிரீடம்னு சொன்னால் உயர்ந்த தரஜாக்கள் அல்லாஹ் தரினா தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி. அந்த பிள்ளை ஓதக்கூடிய ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை கிடச்சிக்கிட்டே இருக்கும் க கியாமத் நாள் வரையிலையும். அது மிகப்பெரிய பாக்கியம். அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் உலகங்களையும் கொடுக்கணும், மார்க்குகளையும் கொடுக்கணும், ஹெப்ஸும் வச்சுட்டோம்னு சொன்னால் மிகப்பெரிய வெற்றி அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு ஒரு வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கின்றோம். விரும்பினவங்க என்ன செய்யணும்னு சொன்னால் நம்ம தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து double nine seven six eight four one eight double five, தொண்ணூத்தொம்பது ஏழு ஆறு எட்டு நாலு ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு. இன்னொரு நம்பர் இருக்கிறது, school manager nine zero eight zero double six nine six four five, தொண்ணூறு எண்பது அறுபத்தாறு தொண்ணூத்தாறு நாற்பத்தஞ்சு. இதுக்காக நீங்கள் என்ன செய்யலாம், முன்கூட்டியே பேசி பதிவு பண்ணிக்கொள்ளலாம். இப்போ அட்மிஷன் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதாவது பிள்ளைகளுக்கு நம்ம கல்வி கொடுப்பது நம்முடைய கட்டாய கடமையாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது நம்முடைய மறுமையை வெற்றிக்கும் காரணமாக அமையும், இம்மையுடைய வெற்றிக்கும் காரணமாக அமையும், பிள்ளையுடைய வெற்றிக்கும் காரணமாக அமையும். அந்த பிள்ளை ஒரு சாலிகான பிள்ளையை வளர்ந்து தன்னையும் காப்பாற்றி தன் பெற்றோரை காப்பாற்றி இந்த சமுதாயத்துக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கக்கூடிய பிள்ளையாக ஆகிய அருள் புரிய வருவான். சமுதாயத்துக்கு நன்மை செய்யக்கூடியவனாக வருவான். ஆகவே நம்ம அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கணிதக்குறிலே அப்போது இந்த நம்முடைய பிள்ளைகளை நல்ல மார்க்க பிள்ளைகளையும் மனைவி மக்களையும் மார்க்க பற்றுள்ளாக உள்ள ஆகுவதற்கு உள்ள துவா ரொம்ப சிறந்த துவா இருக்கிறது. இது வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா. இந்த துவாவை ம நான் வந்து எந்த எந்த அத்தியாயம் எந்த வசனம் அதையும் சொல்லிடுறேன், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்து குரானில் பாருங்கள், பார்த்து அதை எழுதி வைத்துக்கொண்டு மனப்பாடம் செய்யுங்க. தமிழ் அர்த்தம் சொல்கிறேன், இதை எப்படி ஓதுறேன்னு சொல்லித்தரேன். புதுசாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது மாத்திரம் இல்லாமல் இதை அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்யுங்க. அப்படி ஷேர் செய்தீங்கன்னா வெற்றியாளர்கள் கூட்டத்தில் ஆகிவிடுவீங்க. நிமிஷம் சொன்னாங்க, யார் நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருக்கிறாங்க தானும் அமல் செய்யணும், மற்றவங்களையும் நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டு இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். நம்முடைய துவா ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு காரணம் அமையும். ஆகவே இதில் நீங்கள் குறை வைக்காதீர்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஓதக்கூடிய துவா என்னன்னு சொன்னால், இந்த வந்து அத்தியாயம் இருபத்தஞ்சில் வசனம் எழுபத்தி நாலு, ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அய்னின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. என்ன என்ன அர்த்தம்னு சொன்னால், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா, எங்கள் இறைவனே எங்கள் மனைவிகளையும், வதுர்ரியாத்தினா எங்களுடைய சந்ததிகளையும், குர்ரத அய்ன் எங்களுடைய குளிர்ச்சியாக்கி தருவாயாக. மே அது மா மேலும் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, பரிசுத்தவான்களுக்கு வழிகாட்டியாகவும் எங்களை ஆக்குவா ஆக்குவாயாக. ரொம்ப உயர்ந்த துவா. பெ பெற்றோர் பிள்ளைக்கான செய்யக்கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். இது எப்போ ஓதணும்னு சொன்னால், குறைஞ்சது நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி என்ன செய்யுங்க, நீங்கள் ஓதக்கூடிய துவாவோடு சேர்த்து இதை ஒரு தடவை ஓதிக்கங்க. அவங்க பிள்ளைய வந்து இப்போது சொன்ன கேட்க மாட்டேங்கிறான்னு சொன்னால், நீங்கள் டெய்லி காலையில் சலாத்து பதினோரு தடவை, லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் பதினோரு தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹி அலியில் அலீம் பதினோரு தடவை, இந்த துவாவை மூன்று தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ் நான் ஓதிய சலாவாத்து திக்ர் குர்ஆனுடைய பரக்கத்தை கொண்டு, இந்த துவாவுடைய பரக்கத்தை கொண்டு என் பிள்ளையை சாலிஹான பிள்ளையை ஆக்கி வைப்பாயாக என்று துவா செஞ்சிடுங்க. இது காலை மாலை. அதே மாதிரி ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நான் சொன்னதை மூணு தடவை ஓதி எல்லாத்தையுமே இந்த துவா ஒரு தடவை ஓதி என்ன செய்யுங்க, துவா செஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் தாலா என்ன செய்வான், கபூல் செய்வான். ஆகவே உங்களுடைய வாழ்க்கையிலே அனைத்து தேவைகளையுமே அல்லாட்ட பெற்று வெற்றியாளர்களாக வாழுங்க. அதுக்கு பேசிக் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய கட்டளையை நாம் எடுத்து நடந்தோம்னா அல்லாஹ்வுடைய நம் அல்லாஹ்விடம் நாம் செய்யக்கூடிய துவா கபூலாகும். இப்போ என்ன செய்ய சொன்னால், அஞ்சு நேரம் தொழுகை அஞ்சு நேரம் தொழுங்க, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுங்க, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாமின் தொழுங்க. அதே மாதிரி கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்று செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. உற்றார் உறவினர் அண்டை வீட்டுக்காரங்களுக்கு மற்ற சமுதாயத்தை செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. அதே மாதிரி தீமையான விஷயம் விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். அதாவது பொ பொய் பேசுதல், புறம் பேசுதல், மற்றவருடைய பொருளை அபகரித்தல், வியாபாரத்தில் குறை வைக்கிறது, விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, சிகரெட்டு குடிக்கிறது, செய்வினை செய்கிறது, வட்டி வாங்குறது, சூதாடுறது, இதுபோல் தீமையான செயலை விட்டு தவிர்த்து கொள்ளுங்கள். அப்போது நன்மையும் செய்யணும், நன்மையை ஏவணும், தீமையை தவிர்த்து கொள்ள வேண்டும், தீமையை தவிர்த்து கொள்ள மாட்டேன் ஏவ வேண்டும். இந்த விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய துவா கபூலாக காரணமாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.